வாசிப்பது சரவணன். தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின் எடப்பள்ளி சாய்பாபா கோவிலில் சுவாமி தரிசனம். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெறவுள்ள உலக புகழ்பெற்ற நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை துவக்கி வைக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் உதகைக்கு ஐந்து நாள் சுற்றுப்பயணமாக வருகை தந்துள்ளார். இவருடன் மனைவி துர்கா ஸ்டாலினும் வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் குன்னூர் எடப்பள்ளி அருகே உள்ள புகழ்பெற்ற சாய்பாபா கோவிலுக்கு வழிபாடு செய்ய துர்கா ஸ்டாலின் மற்றும் திரைப்பட நடிகை சரண்யா மற்றும் குடும்பத்தினர் வருகை தந்தனர். இவர்கள் சாய்பாபாவின் முன்புறம் உள்ள சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து மலர் தூவி பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அங்குள்ள விநாயகர், முருகன், அம்மன் உள்ளிட்ட கோவில்களை சுற்றி வலம் வந்தார். இவருக்கு சாய்பாபா தர்மஸ்தலா சுவாமினி சக்திமா சாய்பாபா சிலைகள் வழங்கி ஆசீர்வாதம் செய்தார். திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வம், காளிதாஸ் ஆகியோர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.